ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நியூஸ் பார்த்து ரொம்ப பதறி போயிருப்பீங்க. நிறையா பேருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. திடீர்னு ஏதோ நடக்குது. Most of the refugees and most of the immigrant அந்த ஏரியாவுக்கு போவேணா, இந்த ஏரியாவுக்கு போவேணான்னு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. ஒரே வெளியில் போராட்டமாக இருக்குது. நான் வந்து இத்தனை நாள் இது ரொம்ப புதுசாக இருக்குது. புதுசாக போனவங்களாம் ரொம்ப பதறாங்க. ஆக்சுவலி ஸ்பீக்கிங், கடந்த பதிமூணு வருஷத்தில் இப்போ யூகேல நடக்கிற இந்த ரியாட் தான் வந்து பெரிய ரியாட். அவங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி இது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு Taylor Swift themed dance program ஒன்று நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா சவுத் போர்ட் அப்படின்ற ஊர், லிவர்பூல் சைடில். அந்த ஒரு ப்ரோக்ராமில் ஒரு பதினேழு வயசு பையன் மூணு குழந்தைங்களை வந்து குத்திருக்கான். கத்தியை வச்சு குத்தி அதில் ரெண்டு பேர் உடனே இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தை மட்டும் லேட்டாக இறந்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இறந்து போன பிள்ளைங்களோட வயசு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னோடது சிக்ஸு, இன்னொன்னோடது seven and another one is nine. So இந்த சின்ன வயசில் இருக்க குழந்தைங்களை குத்தி கொல்லும் போது அவங்க பேரண்ட்ஸ் இல்லை அவங்கள சுற்றி இருந்தவங்க தடுக்க வந்தாங்கல்ல, இந்த மாதிரி வந்தவங்கள பத்து பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நியூஸ் வந்து அங்கே இருக்கிற எல்லாரையுமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி ப்ரொடெஸ்டிவாக மாற்றிருக்கு. பட் இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன், அது ரொம்ப சின்ன குழந்தைங்க. நம்பர் டூ, அந்த குத்துனவனுமே பதினேழு வயசு அப்படின்றனால யூகே கவர்மெண்ட் ரூல் படி எயிட்டீன் இயர்ஸ் கீழே உள்ள கிரிமினல்ஸோட பேரை வெளில சொல்ல மாட்டாங்க. அதனால யாருமே அதை வந்து வெளியில சொல்லலை, யாரு அப்படின்ற ஐடென்டிட்டியை வந்து வெளியில சொல்லாதனால அங்கே உள்ள சோஷியல் மீடியா என்ன பண்ணியிருக்குன்னா, நம்ம எப்படி மீம்ஸ் போடுறோம், நியூஸ் வைரல் பண்ணுறோம், அது மாதிரி அவங்களுமே அவங்க ஃபாலோ பண்ணுற மெயினான பேஜஸ் எல்லாரும் அந்த செவன்டீன் இயர்ஸ் ஓல்டு பையன் வந்து ஒரு இஸ்லாமிக் அசைலம் சீக்கராக இருக்கிற ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரூமரை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. இதை வந்து எல்லாருமே நம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா நியூஸ் சொல்லாதப்ப யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அப்போ இது உண்மையாக தான் இருக்கும், அது வந்து ரொம்ப ஃபேமஸான பேஜஸாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்ப ஆரம்பிக்கிறாங்க. லேட்டர் ஆன் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணது, அவன் வந்து கார்டிஃப் பார்ன், கார்டிஃப்ன்றது ஒரு ஊர், ஓகே, அங்கே பார்ன் ஆன ஒரு பையன் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. பட் ஸ்டில் இப்போ பல ச அதாவது பொய்யை நம்பினவங்க உண்மையை நம்ப வந்து ரொம்ப தயங்குறாங்க. ஸோ இன்னுமே வந்து அந்த ரியாக்ட் கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த ரியாக்ட்ஸுக்கு காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றத இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதுக்கு மெயின் ரீசன் என்ன அப்படின்னு நியூஸ் சேனல்ஸ்லாம் யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபார் ரைட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னு சொல்கிறாங்க. எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னா நார்மலி எல்லா ஊர்லேயுமே வந்து ரெண்டு வகை இருப்பாங்க தெரியுமா? ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ப்ரொடெஸ்ட் பண்ணுறதுக்கு வெளில வருவாங்க. ஒரு சில குரூப் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எதிர் இந்த எக்ஸ்ட்ரீமில் இருப்பாங்க, இல்லை அந்த எக்ஸ்ட்ரீமில் இருக்காங்க. ஸோ ஃபார் ரைட் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஃபார் ரைட் அப்படின்றது ஒரு சார்ட் ஆஃப் ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி கிடையாது. இது சார்ட் ஆஃப் கொள்கை மாதிரி. அண்ட் அதை ஃபாலோ பண்ணுற நிறையா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸும் பிரிட்டிஷில் இருக்காங்க. ஸோ இப்போது இந்த ஃபார் ரைட்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நேஷ்னலிசம் தாட்ஸ் ஜாஸ்தி இருக்கவங்க. அதாவது பேட்ரியாட்டிசம் விட ஒரு படி மேலே. பேட்ரியாட்டிசம் நம்ம நாடு மேலே நம்ம பற்றா இருக்குது. இது எப்படின்னா, தான் நாடு மேலே தான் ரொம்ப பற்றா இருப்பாங்க. அதை வந்து தான் ஒரு பெருமையாக நினைப்பாங்க. அது வந்து ஒரு அப்சஷன் மாதிரி அவங்களுக்கு ஆயிரும். லைக் அது நல்ல விஷயம்தான். பட் ஆன் அனதர் எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா, இது நிறையா பேரும் அஃபெக்ட் பண்ணும். அவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம நாடு நம்மளுக்குரியது, நமக்கு மட்டும் உரியது, நமக்காக மட்டும் அது செய்யணும், நமக்கு தேவையானது மட்டும் அது செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது உங்களோட இன்னொரு கொள்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜினோஃபோபியா அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது இமிக்ரெண்ட்டாக வரவங்க, அசைலம் சீக்கராக வரவங்க, இவங்கனால தான் வந்து நம்மளுக்கு வேலை வாய்ப்பெல்லாம் வந்து கம்மியாகுது, இவங்கனால தான் வந்து நம்ம கஷ்டப்படுறோம், இவங்கனால தான் வந்து நம்ம கல்ச்சர் அழியுது, இவங்கனால வந்து நம்மளோட ட்ரெடிஷன் எல்லாமே மாறுது, மக்கள் எல்லாமே வேறு மாதிரி மாறுறாங்க, ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், கேரக்டர் எல்லாமே மாறுது அப்படின்ற தாட் இருக்கிறவங்க. ஸோ எல்லா ஊர்லேயுமே இந்த தாட் இருக்கிறவங்க இருப்பாங்க. பட் இவங்க எல்லாரும் ஒன்றா கூடும்போது இந்த ரியாட்டுக்கு காரணமாக இருக்குது. இன் இவங்க எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளோபலைசேஷனே வெறுக்கிறவங்க. அதாவது ஒரு எம்என்சியாக இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு குளோபல் ஆர்கனைசேஷன், ஈவன் வந்து பெரிய பெரிய ஐநா சபை மாதிரி எல்லாரும் சேர்ந்து இருக்கிற ஒரு விஷயத்த கூட வெறுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த பேட்ரியாட்டிசமோட எக்ஸ்ட்ரீம் அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால அது வந்து டாக்ஸிக்காக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. யூ சரி, இப்போ இந்த ரியாட் எப்படி நடந்துச்சு அப்படின்னா, ஃபஸ்ட்டு இனிஷியலாக அந்த சவுத் போர்ட்டில் மட்டும்தான் நடந்திருக்கு. சவுத் போர்ட்டில் அவங்க வீட்டில் இருக்கிற கல்களையே எடுத்து அங்கே இருக்கிற ஒரு மாஸ்க் மேலே அடிக்கிறது, அண்ட் அங்கே இருக்க போலீஸ், அங்கே இனிஷியலாக அந்த ப்ராப்ளம் வந்தப்போ தடுக்க வந்த போலீஸ் மேலே அடிக்கிறது, இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் நடந்திருக்கு. அப்படியே சோஷியல் மீடியாவில் வந்து இது ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக ஸ்ப்ரெட் ஆக யூ இந்த ரியாட் வந்து யாருமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நடத்தலை. எல்லாமே சோஷியல் மீடியாவில் லைக் எஃபியில் அண்ட் டிக்டாக்ல வந்து நிறைய வீடியோஸ் இதெல்லாம் பார்த்து ந இந்த மாதிரி ரியாட் வந்து எல்லா சிட்டிலையுமே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மோஸ்ட்லி ஸ்பீக்கிங் அபவுட் லிவர்பூலுக்கு அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக்பூலில், மான்செஸ்டரில், நாட்டிங்கமில் அண்ட் மச் மோர் சிட்டிஸ் அங்கே நார்தர்ன் இங்கிலாண்ட்லேயும் அண்ட் மிடில் லேண்ட்ஸ் ஆஃப் இங்கிலாண்ட்லேயும் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அண்ட் இந்த ரியாட் வந்து இப்போ உடனே ஃபினிஷ் ஆகுமா அப்படின்னு கேட்டால் தெரியல. ஏன்னா எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சுன்னு கண்டுபிடிச்சா தானே அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. பட் இப்போதைக்கு வந்து பிஎம் நிறையா ரூல்ஸ் இம்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரூல்ஸ்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ பிஎம் இப்போ இதுக்கு என்ன ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கு வந்து ஒன் ஃப்ரேஸ் சொல்லியிருக்காங்க, ஃபார் ரைட் தகரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் it means This far right people வந்து இதை வந்து இந்த மாதிரி ஒரு ரெவல்யூஷனை வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அண்ட் இதுக்காக லாஸ்ட் மண்டே வந்து இம்மீடியட்டாக எல்லா மினிஸ்டர்ஸ் அண்ட் ஆல் அஃபீஷியல்ஸ் கூட ஒரு மீட்டிங் செட் பண்ணியிருக்காங்க. And end of the meeting வந்து கண்டிப்பாக எல்லாருமே வந்து பனிஷ் பண்ணணும், இதில் இன்வால்வ் ஆயிருக்க எல்லாரையும் பனிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது சோஷியல் மீடியாலேயே வந்து எந்த எக்ஸ்ட்ரீம் போயிருக்காங்க அப்படின்னா, வாட்ஸ்அப்பையும் டெலகிராமையும் யூஸ் பண்ணி தான் வந்து அவங்க வந்து எங்கெங்கெங்கே கேதர் ஆகணும், என்ன மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நம்மளோட ஜல்லிக்கட்டு ப்ரொட்டஸ்ட் எப்படி நம்ம பிளான் பண்ணோம் அந்த மாதிரி. பட் நம்மளோட ரீசன் கொஞ்சம் வந்து வேல்யூபிளான ரீசனாக இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு ரூமர் பின்னாடி போயிருக்காங்க, அதான் டிஃப்ரென்ஸ். அண்ட் இந்த மாதிரி ரியாட் கடைசியாக எப்போ யூகேல நடந்துச்சு அப்படின்னா டூ தௌசண்ட் லெவனில் மார்க் டக்கன் அப்படின்ற ஒருத்தரை வந்து ஷூட் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து இது மாதிரி ஒரு பெரிய ரியாட் நடந்துச்சு. அப்போ ஒரு நாள் நைட்டில் உட்காந்து ஜஸ்டிஸை இமீடியட்டாக ரைட் பண்ணி மூவாயிரம் பேர்கிட்ட அரெஸ்ட் ஆயிருக்காங்க. சிமிலர்லி லாஸ்ட் மண்டே வரைக்கும் இப்போது யூகே கவர்மெண்ட்டில் அரெஸ்ட் ஆனவங்க வந்து three hundred and twenty six around இருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ வரையும் ஆயிட்டிருக்கு. இதான் வந்து நமக்கு வந்து நியூஸ் ரிப்போர்ட் இப்போ வரைக்கும். அண்ட் பிஎம் என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படின்னா, நம்மக்கிட்ட நிறையா சிசிடிவி ரெக்கார்ட்ஸ் இருக்குது. அண்ட் கவர்மெண்ட் வந்து இப்போது வந்து on the C C T V records and other official proof மேலே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் மினிஸ்ட்ரி எல்லாருமே வந்து சோஷியல் மீடியா, சைபர் க்ரைம் இதில் வந்து ஒர்க் உட்காந்து செக் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சிருக்கோ அவங்க எல்லாருமே வந்து கண்டிப்பாக அரெஸ்ட் ஆவாங்க அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்காக ஸ்பெஷலாக ட்ரெயின் ஆயின நிறைய ஆஃபீஸர்ஸ் வந்து இறக்கியிருக்கோம். ஸோ வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ப்ளஸ் நிறையா பப்ளிக் ஆஃபீஸர்ஸ் வந்து எனஃப் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. Not only for riot protection, also முக்கியமான மானுமெண்ட்ஸ் அண்ட் மாஸ்க்கு அண்ட் முக்கியமான ரெசிடென்ஷியல் ஏரியா எல்லாத்துலேயுமே வந்து அவங்க ப்ரொடெக்ஷன் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால இப்போதைக்கு பயப்பட தேவையில்லை, ஆஃபீஸர்ஸ்லாம் இறக்கியிருக்காங்க. அண்ட் மோர் அண்ட் மோர் எவ்வளோ எவிடன்ஸ் கிடைக்குதோ, எவ்வளோ பேரோட ஃபேஸ் வெளியில் வருதோ அவ்வளோ பேரையும் அரெஸ்ட் பண்ணுவாங்க. Because இந்த லா வந்து பாஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த லா பாஸ் ஆனதில் யாருமே ப்ரொட்டஸ்ட் பண்ணலையா அப்படின்னு கேட்டால், அவங்களுக்கு யார் ஓட்டு போடுறா? நேட்டிவ்ஸ் தான் ஓட்டு போடுறாங்க. ஸோ ஆப்போசிட் பொலிட்டிக்கல் பார்ட்டி நிறையா பேர் வந்து இதை ஒரு சான்ஸாக யூஸ் பண்ணி இந்த ரியாட்டை வந்து பெருசாக்குறதுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் தேடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. So end of the day U K is like a multicultural country. இது வரைக்கும் அது ஒரு மல்டி கல்ச்சுரலிசமாக தான் இருந்திருக்கு. அண்ட் அப்படி இருந்தனால தான் நிறையா பெனிஃபிட்ஸும் அவங்களுக்கு இருந்திருக்கு. So being a political party, being a head, அவங்களுக்கு தெரியும் not only because of natives, உள்ள வர எமிக்ரண்ட் அண்ட் அசைலம் சீக்கர்ஸ்னாலையும் எந்த அளவுக்கு அவங்களுக்கு பெனிஃபிஷியல் இருக்குது அப்படின்னு. ஸோ அசைலம் சீக்கர் அசைலம் சீக்கர்னு சொல்கிறியா, அவங்க யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, லைக் டங்கி மூவி பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அந்த அந்த டாப்ஸி போய் சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்து எனக்கு வந்து எங்கள் ஊரில் ப்ராப்ளம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஸோ வந்து எனக்கு நீங்கள் இங்கே ரெஃப்யூஜ் கொடுக்கணும், இங்கே இங்கே எனக்கு வந்து ஒரு பிளேஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்களே. ஹீரோ கூட வந்து இல்லை, I am not interested, நான் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன் கண்ட்ரின்னு சொல்லிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி ஒரு மீட்டிங் வச்சு கடைசியாக அவங்களுக்குன்னு ஒரு பிளேஸ் கொடுப்பாங்க. அதாவது ரெஃப்யூஜியாக அவங்க ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி ஏற்றுக்கிட்டு வச்சுருக்கவங்க வந்து ரெஃப்யூஜி, அண்ட் அந்த அசைலம் சீக் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வந்து அசைலம் சீக்கர். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கு அப்படின்னு ஒரு ஃபேக் நியூஸ் வந்தனால தான் இவ்வளோ பெரிய ரியாட்டாக இது க்ரியேட் ஆகிருக்கு. பட் இதை நிறையா பேர் அவங்களோட சுயநலத்துக்காகவும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் சூன் இது ஒரு எண்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு அங்கே இருக்கிற எல்லா இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, ஓரளவுக்கு சேஃபாக இருங்க. மோஸ்ட்லி நீங்கள் வந்து ரிலீஜியஸ் பிளேசஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க கொஞ்ச நாளைக்கு. அண்டு இந்த மாதிரி ரியாட் இருக்குன்னா நீங்கள் போகாமல் கொஞ்சம் சேஃபாக இருங்க. They are targeting only immigrant Islamic people, but still எல்லா ப்ரௌன் ஸ்கின் இமிக்ரெண்ட் மேலேயுமே வந்து அவங்க அப்படி தான் இருக்காங்க. Because we all look similar and பண்ணுறவங்க ஃபார் ரைட் பீப்புள் அப்படின்றனால அவங்கள பொறுத்தவரையும் இமிக்ரெண்ட்ஸை தப்பாக காட்டணும், அதான் மேட்ரு. ஸோ உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேஃபாக இருங்க. கொஞ்சம் கூட்டமாகவே போங்க எங்கே போனாலும். ஒரு ஆல்மோஸ்ட் ஒன் ஆர் டூ வீக்ஸில் இது கண்டிப்பாக வந்து ஒரு எண்டுக்கு வந்துடும். ஸோ பயப்படாதீங்க, சேஃபாக இருங்க. இங்கே இருக்கிற ஃபேமிலிஸும் நீங்கள் பயந்து அவங்கள பயப்படுத்தாமல் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருங்க. பேசிக்லி ஸ்பீக்கிங் நம்மளோட பார்ட் வந்து அங்கே ஜாஸ்தி இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த கண்ட்ரியில் இருக்கிற கவர்மெண்ட், அந்த கண்ட்ரியில் உள்ளவங்களுக்கும் தெரியும் எவ்ரி இமிக்ரெண்ட் is important. ஏன்னா அவங்களோட கண்ட்ரி செட்டப்பே அந்த மாதிரி தான் இருக்கும். பட் இருந்தாலும் அவங்களோட நேட்டிவ் அப்படின்றதுல வந்து அவங்களுக்கு அதனால தான் நமக்கு ஜாப் கிடைக்கலையோ, அதனால தான் நம்ம குவாலிஃபிகேஷன் கம்மியாகுதோ அப்படின்ற தாட்டில் தான் இந்த ஃபைட்லாம் வருது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம இமிக்ரெண்ட்டாக போனவங்க அந்த கண்ட்ரிக்கு வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காங்க? இந்த ரியாட் வந்து உண்மையிலேயே நியாயமா? ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த மாதிரி நியூஸ் அப்பைக்கப்போ போடலாமா அப்படின்றத பற்றியும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.